8/10/2025 இன்று சேலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய சகோதரி S. பிரீத்தி அர்ச்சனா அவர்களின் தந்தை தெய்வத்திரு KR Sampathkumar அப்பா அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். அப்பா அவர்களின் ஆன்மா என்றும் இறைவன் திருவடியில் அமைதி பெற வேண்டுகிறோம். மற்றும் உணவு வழங்கிய சகோதரி பிரீத்தி அர்ச்சனா மற்றும் குடும்பத்தினர் அவர்களுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
இன்று தெய்வ திரு சம்பத்குமார் அவர்களின் மூன்றாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்படுகிறது. நினைவு நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
சம்பத்து அது நினைவு நாள். அது குடும்பம் நல்லா எல்லாரும் சுகமாக இருக்கணும். உங்கள் குடும்பம் இருக்கிறத நல்லா இருக்கணும். அவங்க பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். எங்களுக்கு உணவு கொடுத்தாங்க, வயிறார நாங்கள் சாப்பிட்டோம். எங்கள் வயிறு குளிர்ந்தாப்புல அவங்க குடும்பம் நல்லா குளிர்ந்து போயிருக்கணும். ஆண்டவரே சோத்தணும்.
நினைவு நாளுக்கு உணவு வழங்கிறதுக்கு நன்றி.